அண்ணா வணக்கம்ண்ணா. திண்டுக்கல் NS நகர் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் Paramesh. சிறு விளக்க உரை 4வது சனிக்கிழமை விளக்குரை அளிக்க உள்ளேன். சென்ற வாரம் உடம்பில் உள்ள 12 உறுப்புகளையும் நாடின் பரிசோதனை மூலம் எவ்வாறு கண்டறிய முடியும் என்று விளக்கம் அளித்துள்ளேன். அந்த 12 உறுப்புகளையும் இன்று இந்த வாரம் கல்லீரலை பற்றி உங்களுக்கு சில விளக்க அளிக்க வந்துள்ளேன். நமது உடம்பில் முக்கிய அங்கமாக வகிப்பதே கல்லீரல் தான். கரெக்டுங்களா? கல்லீரல் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா நமது வலது பக்கம் விலா எலும்புக்கு அடியில் அமைஞ்சுள்ளது. ஞாபகம் வச்சுங்க, வலது பக்கம் விலா எலும்புக்கு அடியில் அமைஞ்சுள்ளது. இது முக்கியமான வேலை என்னென்னு கேட்டால் நூற்றுக்கணக்கான வேலைகளை செய்கிறது, ஆயிரக்கணக்கான சுரப்பிகளை சுரந்துகிறது. இது உடம்புக்கு ஒரு முக்கிய தொழிற்சாலை மாதிரியே இயங்கி வருகிறது. முக்கிய தொழிற்சாலை மாதிரி, தொழிற்சாலை எவ்வளோ உற்பத்தி பண்ணும் பொருள்களை உற்பத்தி பண்ணுறோமோ அது மாதிரி இது முக்கிய உற்பத்தி பொருள்களை உண்டு பண்ணுகிறது. கரெக்டுங்களா? நம் உடம்புக்கு தேவையான பித்த நீர், குளுக்கோஸு, இந்த மாதிரி இப்போ பித்த நீர் எதுக்கு தேவைப்படுதுன்னா செரிமானத்துக்கு தேவையான பித்த நீரை சேமித்து கொடுக்குது. குளுக்கோஸுக்கு எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா உடம்புல சோர்வு ஏற்படும் பொழுது எந்த உறுப்புகள் குளுக்கோஸ் இல்லையோ அந்த உறுப்புக்கு சேமித்து அனுப்புறது. இந்த மாதிரி பிரச்சனை உயிரணுக்கள், அதாவது இறந்த அணுக்களை அகற்றிவிட்டு உயிரணுக்களை உற்பத்தி பண்ணுறது. இந்த மாதிரி சிறு சிறு வேலைகளை ஆயிரக்கணக்கான வேலைகளை செய்து கொண்டு வருகிறது. கரெக்டுங்களா? ஆனால் கல்லீரல் எப்போது பாதிக்கப்படுது அப்படின்னா நச்சுத்தன்மை எப்போ நம் உடம்பில் சேருகிறதோ அப்போ தான் கல்லீரல் பாதிக்கப்படுகிறது. நச்சுத்தன்மை, நச்சுப்பொருள் எப்படி வருது அப்படின்னா நாம் உட்கொள்கின்ற புகையிலை, பான்பிராக்கு, பீடி, சிகரெட்டு, ஆல்கஹால் போன்ற மதுபானங்களை அருந்தும் பொழுதுதான் கல்லீரலுக்கு தேவையான நச்சுப்பொருள் தாக்கி கல்லீரலை தாக்குகிறது. அப்போதுதான் கல்லீரல் வந்து சுரப்பிகளை நிறுத்துகிறது. நிறுத்தும் பொழுதுதான் கல்லீரல் டேமேஜ் ஆகிறது. டேமேஜ் ஆகும் பொழுதுதான் உடல் உள்ள உறுப்புகள் அனைத்து சுரப்பிகளும் செல்ல முடியாமல் உடம்பில் வியாதி உருவாகிறது. கரெக்டுங்களா? இதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாம் உண்ணும் உணவை சொல்லியிருக்கின்றேன். இந்த நான் சொன்னது மேற்கொண்ட புகையிலை, பீடி, சிசரி, மதுபானங்கள் அருந்தாமல் இருந்தால் கல்லீரல் நன்றாக செயல்படும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் உண்மை. இதனால் வரும் பிரச்சனைகள் என்ன, அப்படி செய்யும் பொழுது என்னென்ன சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து இந்த அக்குபஞ்சருக்கு இப்போ மருத்துவப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா சக்தி ஓட்ட பாதைன்னு ஒன்று இருக்குது. அந்த சக்தி ஓட்ட பாதை எங்கே அமையுது அப்படின்னா கால் கட்டை விரல் நகைக்கண்ணில் சதையும் நகமும் சேரும் இடத்தில் ஆரம்பித்து நமது விலா எலும்பு கீழில் இருக்கின்ற கல்லீரல் முடிவில் அமைந்துள்ளது. கரெக்டுங்களா? அங்கிருந்து சக்தி ஓட்ட பாதை இது நிறைய வழியை செல்கிறது. உடம்பில் உள்ள ஒரு பிரச்சனைகள் வந்தாலும், எந்த பிரச்சனை வந்தாலும் இது மூலம் சரி செய்ய முடியும் என்பது உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே உடம்பு பஞ்சபூத சக்தியால் அமைஞ்சுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறேன். கரெக்டுங்களா? பஞ்சபூத சக்தியால் அமைஞ்சுள்ளது. இந்த உடம்பு எப்படின்னா காற்று, வெப்பம், ஈரப்பதம், வறட்சி, குளிர்ச்சி என்ற 5 புள்ளிகளால் இந்த கல்லீரல் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. கால் கட்டை விரலில் ஒரு தலைவலி, இரத்த சேதம், தலைவலி, இரத்த சேதம், கார்மோனியா இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா கால் கட்டை விரல் சதையும் நகம் சேரும் இடத்தில் ஒரு புள்ளி அமைந்துள்ளது. அந்த புள்ளியை நாம் அக்குபஞ்சர் அணுகி மருத்துவர் சென்றால் அங்கே அதற்கான தீர்வை செய்து தரப்படுவார். அடுத்த வெப்ப புள்ளி அப்படிங்கிறது கால் கட்டை விரலிலிருந்து இரண்டு வெறும் சேரும் இடத்தில் அமைந்துள்ளது. இதுக்கு இந்த இடத்தில் என்ன வருதுன்னா கால் விரல் வலி வருதுன்னு வச்சுங்க. கால் விரல் வலி, பெருல் விரல் வலி, கை கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து அக்குபஞ்சர் நாடாவிட்டாலும் அணுகாவிட்டாலும் இந்த இடத்துல நீங்கள் டோட்டலாக 21 தடவை நீங்கள் பஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது சரியாகிவிடும். அடுத்து ஈரப்புள்ளி, ஈரப்பத புள்ளினா அந்த கால் கட்டை விரல் சேரும் இடத்திலிருந்து 3 இன்ச்சுக்கு மேலே தள்ளி அந்த புள்ளி அமைந்துள்ளது. அந்த புள்ளி எதுக்கு அப்படின்னா குழந்தைகளுக்கு வலிப்பு நோய் வருது, சிறுநீர் தேக்கம் வருது, சிறுநீர் அடிக்கடி யூரின் போயிடுது, இந்த மாதிரி பிரச்சனைக்கு வருதுன்னு வச்சுங்களேன். அந்த புள்ளியை நீங்கள் பஞ்சு பண்ணணும். பஞ்சு அது 21 தடவை தான் பஞ்சு பண்ணினீங்கன்னா சரியாகும். கரெக்டுங்களா? அடுத்து வறட்சி புள்ளி. வறட்சி புள்ளிங்கிறது எங்கன்னா அந்த கால் கட்டை விரலேருந்து மேலாமே வந்து கால் மடங்குற பார்த்தீங்களா, அந்த இடத்துல கால் மடங்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அமைந்துள்ளது. இதுக்கு என்னன்னு கேட்டால் விந்து இந்த இடத்துல பாதிக்கப்படுதுன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா விந்து தானாக வெளியேறும், பிறப்புறுப்பில் பிரச்சனை வரும், மஞ்சக்காமலை வரும். கரெக்டுங்களா? இந்த இடத்துல பிரச்சனை வரும்பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த பாயிண்டை வந்து கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சி நீங்கள் பஞ்சு பண்ணணும். பஞ்சு 21 தடவை பஞ்சு பண்ணணும். கரெக்டுங்களா? அடுத்து குளிர்ச்சி புள்ளி. குளிர்ச்சி புள்ளி அப்படின்னா இப்படியே நேராக வருது, காலாக நினச்சிங்களா இதை இப்படியே நேராக வந்து தொடையும் மடிப்பும் சேர இடத்துல கொஞ்சம் தொடையும் மடிப்பு சேர்ற இடத்துல அந்த இடத்துல ஒரு இன்ச்சு தள்ளி தொடையில் அதை புள்ளி குளிர்ச்சி புள்ளிமாங்க. இங்கே என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா என்னென்ன பெண் பிரச்சனை வரும்பொழுது இதை எப்படி சரி பண்ணணும்னா ஆண்மை குறைவு, விந்து வெளியேறும் தானான்னு, முழங்கால் வலி, அடி வயிற்று வலி, இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்போ பஞ்சு பண்ணணும். கரெக்டுங்களா? பஞ்சு பண்ணிகிட்டே இருந்தோம்னா சரியாகும். இந்த மாதிரி அந்த இடத்துல இன்னும் பஞ்சு பண்ணோம்னா பெண்களுக்கு மாதவிலக்கு நோய், மாதவிலக்கு பிரச்சனை வருது பார்த்தீங்களா, இந்த மாதவிலக்கு பிரச்சனையும் அங்கே சரியாகும். கரெக்டுங்களா? இது மாதிரி ஒவ்வொரு 5 பஞ்சபூத சக்தினால இந்த கல்லீரலின் செயல்பாட்டை நம்ம கண்டறிஞ்சு தீர்வு உடம்புல உள்ள வலியை வந்து சரி செய்ய முடியும் என்று அக்குபஞ்சர் மருத்துவம் சொல்கிறது. கரெக்டுங்களா? எனவே உங்களுக்கு ஏதாவது நான் சொன்னதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் தொடர்பு கொள்ளவும். ஒன்று தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் 850 840 94 70. என் தொலைபேசி எண் 850 840 94 70. நன்றி, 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 வணக்கம். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். Thank you, thank you.